நடக்கிறப்ப நடந்துதான் தெரியும். என்ன பண்ற, இந்த விளக்கு பூஜை பண்றதுனால யமன் எங்க வர்றாங்கிறது உன் கண்ணுக்கு தெரியும். நான் காமிக்க சொன்னேன் யமன் வர்ற திசைய இல்ல, அவன் ஒண்ணு கண்ணு காமிக்கிறேன். நீ என்ன பண்ற, அவன் வர்ற திசையில போய் அவனை அவனை பார்த்தோன்னு கீழே இறங்குவான். போய் காலில் விழுந்து கும்பிடு. யாரும்மா ஏம்மா என் காலில் விழுந்து கும்பிடுற? என்ன தீர்க்க சுமங்கலியா இருன்னு வாழ்த்துங்க சாமி. ஏம்மா நான் உயிரை பிடிக்கிற பாவிமா, ஏமன் பகா பாவினா என் காலில் விழுந்தா உங்களை காப்பாற்ற முடியாது. மாரியம்மனை கும்பிடுங்க, சிவன் கோயில்ல பார்வதி பரமசிவனை கும்பிடுங்க. நான் பாவி, உயிரை கொள்ற மகா பாவிமா என் காலில் விழுவார். இல்ல சாமி, நீ யாரா இருந்தாலும் பரவாயில்ல. என்ன சொல்லுது மாரியம்மா, காலை கட்டி புடி, என்ன வேணும்னு கேட்பான். தீர்க்க சுமங்கலி பவ. என்ன வரம் கேட்க சொல்லியிருக்கு? தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு வரம் வாங்கிட அவன்கிட்ட, உன் புருஷனை காப்பாத்து. இந்த அம்மா இதை பார்த்தோன்னு, இந்த அம்மாவை பார்த்தோன்னே இறங்கிட்டான் அவன். காலில் விழுந்து கட்டி பிடிச்சிட்டு கதறு, அம்மா யாரும்மா நீ? நான் வர்றது யாருக்குமே தெரியாத, எப்படி உனக்கு தெரிஞ்சிச்சு? நான் மாரியம் கோயிலில் விளக்கேற்றினேன், அந்த மகமாயி தான் என் கண்ணுக்கு உங்களை காமிச்சிச்சு, அதனால தான் காலில் விழுந்து கும்பிட்டேன். என்ன வேணும் உனக்கு? என்ன தீர்க்க சுமங்கலியா இருன்னு வாழ்த்துங்க சாமி, ஆசீர்வாதம் பண்ணுங்க. அட பெண்ணு, நான் பாவிமா, மகா பாவி, உயிர்கள் பிடிக்கிற யமன்.
வசுதாயை நமக.
ஓம் வாகினி ரூபதாரிண்யை நமः.
ஓம் சகஸ்ரதலபத்மஸ்தாயை நமக.
ஓம் சர்வவர்ணோபசோபிதாயை நமः.
ஓம் சர்வாயுதராயை நமக.
ஓம் சுக்லசம்ஸ்திதாயை நமः.
ஓம் சர்வதாமுக்யை நமக.
ஓம் சர்வகணப்ரீதசித்தாயை நமः.
ஓம் யாகின்யம்பாஸ்ரூபிண்யை நமக.
ஓம் ஸ்வாகாயை நமः.
ஓம் சதாயை நமக.
ஓம் மமத்யை நமः.
ஓம் மேதாயை நமக.
ஓம் ஸ்ருத்யை நமः.
ஓம் ஸ்ருத்யை நமக.
ஓம் அனுத்தமாயை நமः.
ஓம் புண்ணியகீர்த்தியை நமக.
ஓம் புண்ணியலப்யாயை நமः.
ஓம் புண்ணியசிரவணகீர்த்தனாயை நமக.
ஓம் மதார்ஜிதாயே நமः.
ஓம் பந்தபோஜன்யை நமக.
ஓம் பர்பரலகாய நமः.
ஓம் விமர்சரோபிண்யை நமக.
ஓம் வித்யாயே நமः.
ஓம் வியதாதி ஜகப்பிரசவே நமக.
ஓம் சர்வவியாதி பிரசமன்யே நமः.
ஓம் சர்வமிருத்யுநிவாரண்யை நமக.
ஓம் அக்ரகன்யாயே நமः.
ஓம் அசிந்தியரூபாயை நமக.
ஓம் கலிகல்மதநாசின்யே நமः.
ஓம் காத்யாயன்யை நமக.
ஓம் காலகந்திரே நமः.
ஓம் கமலாச்சனிஷேவிதாயை நமக.
ஓம் தாம்பூலபூரிதமுக்யே நமः.
தாருமே குஷமப்பிரபாயை நமக.
ஓம் மிருகாக்யே நமः.
ஓம் மோகின்யை நமக.
ஓம் முக்கியாயே நமः.
ஓம் மிருடாங்யை நமக.
ஓம் மித்ரரூபிண்யே நமः.
ஓம் நித்யகிருத்தாயை நமக.
ஓம் பக்தநிதகே நமः.
ஓம் நியந்திரே நமக.
ஓம் நிகிலேஸ்வர்யே நமः.
மித்ராதிவாசனாலப்யாயை நமக.
ஓம் மகாபிரளயசாக்கிண்யே நமः.
ஓம் பராசக்தியே நமக.
ஓம் பராநிஷ்டாயே நமः.
ஓம் விஞ்ஞானகணரூபிண்யை நமக.
ஓம் ஆர்த்திபானலசாயே நமः.
ஓம் மந்தாயை நமக.
ஓம் மாத்ருகாவர்ணரூபிண்யே நமः.
ஓம் மகாகைலாசநிலஜாயை நமக.
ஓம் மிருணாளமிருததோர்லதாயே நமः.
ஓம் மகனீயாயை நமக.
ஓம் மகாசாம்ராஜ்யசாலின்யே நமः.
ஓம் ஆத்மவித்யாயை நமக.
ஓம் மகாவித்யாயே நமः.
ஓம் ஸ்ரீவித்யாயை நமக.
ஓம் காம.